பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் கைது தொடர்பாக பலதரப்பட்ட கருத்துக்கள் தற்பொழுது வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அங்கு நடைபெற்ற ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்றோடு பாராளுமன்ற உறுப்பினரை கைது செய்வதற்கான நிபந்தனைகள் என்ன, ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கைது செய்வதென்றால் எவ்வாறு கைது செய்ய முடியும் போலீசாரினால் என்பது தொடர்பாக நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். முதலில் அங்கு நடைபெற்ற சுவாரஸ்யமான ஒரு தகவலை தெரிவித்துவிட்டு தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் எம்பியை எவ்வாறு கைது செய்ய முடியும், அதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது தொடர்பாக பார்ப்போம். சிலர் எழுதுகின்றார்கள், தற்பொழுது போலீசார் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு பலவந்தமாக கை விலங்கிட்டதாக எழுதி வருகின்றார்கள், பேசி வருகின்றார்கள். ஆனால் அவ்வாறு இல்லை. இப்ப யோஷித ராஜபக்ஷவை கைது செய்யும் பொழுது கைவிலங்கிடவில்லை, ஏன் டாக்டர் அர்ச்சுனாவை கைது செய்யும் பொழுது கைவிலங்கிட்டார்கள் என்ற கேள்வி எழுகிறது. ஆனால் போலீஸ் அதிகாரி குறிப்பிடுகின்றார், வாங்கோ போகலாம் என்று அழைக்கும் பொழுது டாக்டர் அர்ச்சுனா சொல்கின்றார், உங்களுடைய கடமையை சரியா செய்யுங்கோ, எனக்கு ஹேண்ட் கப்ஸ் போடுங்கோ, கைவிலங்கிட்டு அழைத்து போங்கள், இது எனக்கு ஐந்தாம் தேதி பாராளுமன்றத்தில் பேச தேவை. ஆகவே சிரித்து கொண்டு கைவிலங்குக்காக கையை நீட்டுகின்றார். ஆனால் போலீஸ் அதிகாரி ஏற்கனவே சொல்லிவிட்டார், கைவிலங்கு எல்லாம் போட தேவையில்லை, நீங்க வந்து வாகனத்தில் உட்கார்ந்தா போதும் என்று. ஆனால் அவர் வீடியோ எடுங்கோ, கைவிலங்கு போடுங்கோ என்று அவர் திரும்ப திரும்ப குறிப்பிடுகின்றார். கைவிலங்கு போடும் பொழுது சட்டத்தரணி கௌசல்யா மற்றும் அங்குள்ள உதவியாளர்கள் மற்றும் அங்க வந்த சிவில்ல வந்த போலீஸ்காரர்கள் எல்லோரும் சிரித்து கொண்டு நிற்கிறார்கள். கைவிலங்கு போடும் பொழுது சிரித்து கொண்டு நிற்கின்ற காட்சிகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். கௌசல்யா சட்டத்தரணி வீடியோ எடுக்கிறார்.
ඔයගොල්ලෝ කරපු වැරද අපි පාර්ලිමේන්තුවේ ප්‍රශ්න වලට ගහනවනේ.
மற்றது ஒரு நீல சட்டையில் இருக்கின்ற போலீஸ்காரர் சிரிக்கிறார்.
ඒ නිසා ඒ මේ ටික මට වීඩියෝ එකක් තියන්න බෑ.
இவர் கைது செய்ய வந்த போலீஸ்காரரும் கைவிலங்கு இடுகின்றார்.
ඔයගොල්ලෝ
அர்ச்சுனா ராமநாதன் சிரித்து கொண்டு சொல்கின்றார், கைவிலங்கு போடுங்கோ, அப்பதான் இது எனக்கு பிரயோசனமா இருக்கும், ஐந்தாம் தேதி பாராளுமன்றத்தில் பேச வசதியாக இருக்கும் என்று அர்ஜுனா பலவந்தப்படுத்தி தான் கைவிலங்கு போடப்பட்டது என்பது ஆதாரபூர்வமாக வீடியோவில் தெரிய வருகிறது.
නෑ නෑ ඒක මට ඕනේ ඉතින්. ඒක මම දැන් අපි ප්‍රශ්න වලට කතා
முதலில் அந்த வீடியோவை பாருங்கள்.
ආයෙ තව වෙන්නේ මෙතන.
නෑ නෑ හරි.
අර ඔයා ඔයා පැහැදිලිව රාජකාරියට මේක තියෙන්නේ පාර්ලිමේන්තු කටයුතු නැත්තම් අපිට ඕනලා අත්අඩංගු ගන්න පුළුවන් කියලා.
මමත් දැන් රාජකාරිය තමයි කර කර ඉන්නේ. හරි. ඕකේ. ඕකේ. ඔව්. නෑ නෑ නෑ. ඉല്ല ඉല്ല. උඹට බෙයිල් බෙයිල් எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வர வேணுமே.
நான் வாரேன். நான் ஜெகதத்தை நான் கால் பண்ணிட்டு நான் வரேன்.
பார்லிமெண்ட் නෑ නෑ Parliament ඔව්.
Wait, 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 please one second.
ඔයා ඉස්මෙත් කන්නේ අටකල් කරනවා.
I explain to you, okay?
හරි. මට හැබැයි සුද්ධ can කප්. දාන්න දාන්න දාන්න.
ජිප් එක නගින්න, ජිප් එක නගින්න.
Can කප් එක දාන්න. Take some video. නෑ නෑ, මේක මට ඒගොල්ලෝ හරි විදියට මම රාජකාරිය කරන්න බෑ. ඔව්, can කප් එකක් දාන්න සුද්ධ දාන්න. Take a video please. No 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 no. මේක දැන් ඔයගොල්ලෝ කරපු වැරද්ද අපි පාර්ලිමේන්තුවේ පස් වෙනිදා ගහනවා මේක. ඒ නිසා මේ ටික මට වීඩියෝ එකක් තියන්න බෑ.
මීඩියා.
ඔයගොල්ලෝ
හරි.
ගන්න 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 වීඩියෝ. නෑ නෑ, ඒ ඒක මට ඕනේ ඉතින්. ඒක මම දැන් අපි පස්සේ මේක වීඩියෝ ප්ලීස්. නෝ නෝ නෝ. මේක දැන් ඔයගොල්ලෝ කරපු වැරද්ද අපි පාර්ලිමේන්තුවේ පස් වෙනිදා ගහනවා මේක. ඒ නිසා මේ ටික මට වීඩියෝ එකක් තියන්න බෑ.
මීඩියා.
ඔයගොල්ලෝ
හරි.
ගන්න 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 වීඩියෝ. නෑ නෑ, ඒ ඒක මට ඕනේ ඉතින්. ඒක මම දැන් අපි පස් වෙනිදා කතා
இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் இங்கே பதிவு செய்ய வேண்டும். என்னவெனில், முப்பத்தோராம் தேதி யாழ்ப்பாணத்திற்கு அனுரகுமார திசநாயக்கா செல்லும் பொழுது அங்கு மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அதில் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் நாளை நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும், அங்கு ஆஜராகி தன்னுடைய விளக்கங்களை கொடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆகவே அந்த போராட்டம் தடை செய்யப்பட்டது போலீசாரினால். சரி, இவர் நீதிமன்றத்துக்கு சென்று ஆதாரங்களை சமர்ப்பித்து சரி போராட்டத்தை கைவிடுகிறோம் என்று சொன்னால் அவர் வெளியில் வந்து விடுவார். ஆகவே மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டத்தில் ஜனாதிபதி பங்களிக்கும் பொழுது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனும் அங்கு பங்களிப்பார். அங்கு சென்று அனுரகுமார திசநாயக்காவிடம், ஜனாதிபதியிடம் சரமாரியாக கேள்விகளை கேட்பார். சிங்களத்திலும் சிங்களத்தில் கேட்பார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே அனுரகுமார திசநாயக்கா ஜனாதிபதியை யாழ்ப்பாணம் வரும்பொழுது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அங்கு மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டத்தில் இருக்கக்கூடாது என்று ஜேவிபி நினைத்திருக்கிறது என்பது போல தெரிகிறது. ஆகவே இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அனுரகுமார திசநாயக்கா டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனை கண்டு அச்சப்படுகின்றாரா? கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடியவர் ஜனாதிபதி. ஆனால் ஏன் இவ்வாறு திடீரென்று கைது செய்தார்கள்? சரி, அனுராதபுரத்தில் அந்த எமர்ஜென்சி லைட் போட்ட விஷயத்துல கைது செய்திருக்கின்றார்கள். அனுராதபுரம் போலீசார் வந்துதான் இவரை கைது செய்து அனுராதபுரத்திற்கு அழைத்து சென்றிருக்கின்றார்கள் மகேந்திரா ஜீப்பில். ஆகவே முக்கியமாக இந்த இந்த கூட்டத்தில் அவர் பங்கு பெற்றக் கூடாது என்பதில் குறியாக இருக்கின்றார்கள் ஜேவிபியினர் என்பது தெளிவாக தெரிகிறது. தொடர்ச்சியாக என்ன நடைபெறுகிறது என்று நாம் தொடர்ந்து பார்ப்போம். அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு அனுராதபுரம் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். ஆகவே தொடர்ச்சியாக என்ன நடைபெறுகிறது என்று நாம் பார்ப்போம்.
Take a video please. No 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 no. මේක දැන් ඔයගොල්ලෝ කරපු වැරද්ද අපි පාර්ලිමේන්තුවේ පස් වෙනිදා ගහනවා මේක. ඒ නිසා මේ ටික මට වීඩියෝ එකක් තියන්න බෑ.
මීඩියා.
ඔයගොල්ලෝ
හරි.
ගන්න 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 වීඩියෝ.
නෑ නෑ ඒ ඒක මට ඕනේ ඉතින්. ඒක මම දැන් අපි පස් වෙනිදා කතා
இப்பொழுது இலங்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி ஒருவரை கைது செய்ய தேவைப்படும் சட்ட ரீதியான அதிகாரம் தொடர்பாக ஊடகவியலாளர் ஜீவன் பிரசாத் சொல்கின்ற முக்கியமான விஷயம் இது. இலங்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி ஒருவரை கைது செய்ய தேவைப்படும் சட்ட ரீதியான அதிகாரம் மற்றும் நடைமுறைகள் இலங்கை அரசியலமைப்பு சட்டம் மற்றும் நாடாளுமன்ற அதிகாரங்கள் மற்றும் சலுகைகள் சட்டம் ஆகியவற்றால் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதன் முக்கிய அம்சங்கள் பின்வருமாறு. ஒன்று, அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவுகள். அரசியலமைப்பு சட்டம் பிரிவு அறுபத்தேழின் கீழ் ஒன்று, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் நாடாளுமன்ற பணிகள் காரணமாக சட்ட ரீதியான நடவடிக்கைகளிலிருந்து பாதுகாக்கப்படுகின்றனர். எடுத்துக்காட்டாக, நாடாளுமன்றத்தில் அவர்கள் பேசிய பேச்சு அல்லது வாக்களித்ததற்காக அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது. அரசியலமைப்பு சட்டம் பிரிவு அறுபத்தி மூன்றின் கீழ் மூன்று, நாடாளுமன்றத்தின் அமர்வு நடைபெறும் போது அல்லது அமர்வுக்கு வரும் திரும்பும் பயணத்தில் ஒரு உறுப்பினரை கைது செய்ய முடியாது. தவிர கடுமையான குற்றங்கள், தேச துரோகம், கொலை, கற்பழிப்பு, பொது சமாதானத்தை சீர்குலைக்கும் குற்றம் போன்றவை நடந்திருந்தால் இது போன்ற சூழ்நிலைகளில் கூட நாடாளுமன்ற சபாநாயகருக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட வேண்டும். இரண்டாவது, கைது செய்வதற்கான நடைமுறைகள், ஆதாரம் மற்றும் வாரண்ட் தேவை. பொதுவாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கைது செய்ய நீதிமன்றத்தின் கைது உத்தரவு தேவை. தொடர்புடைய குற்றம் தெளிவாக ஆதாரப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். சட்ட அமலாக்க அதிகாரம். குற்றம் ஒரு பெரிய குற்றம், ஃபெலனி அல்லது அவசர நிலை என்றால் காவல்துறையினர் வாரண்ட் இல்லாமலும் உடனடியாக கைது செய்யலாம். ஆனால் இந்த நடவடிக்கை நாடாளுமன்ற சபாநாயகருக்கு உடனடியாக அறிவிக்கப்பட வேண்டும். நாடாளுமன்ற சபாநாயகரின் அனுமதி. நாடாளுமன்ற அமர்வு நடைபெறும் போது கைது செய்யப்பட்டால் சபாநாயகரின் முன் அனுமதி தேவைப்படலாம், குறிப்பாக அரசியல் தொடர்பான குற்றங்களுக்கு. மூன்றாவது, விதிவிலக்குகள் எவ்வாறு அமையும் என்று பார்ப்போம். கொலை, தேச துரோகம், மது மற்றும் ஆயுத கடத்தல் போன்ற கடுமையான குற்றங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினரின் சலுகைகள் தானாகவே கைவிடப்படும். பொது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று கருதப்பட்டால் உறுப்பினரை உடனடியாக கைது செய்யலாம். நான்காவது, நாடாளுமன்ற சலுகைகள் சட்டம், Parliamentary Powers and Privilege Act. இந்த சட்டத்தின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பதவி காரணமாக சில சலுகைகளை பெறுகின்றனர். உதாரணமாக, நாடாளுமன்றத்தில் பேசியதற்காக அவர்கள் மீது வழக்கு தொடர முடியாது.
குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் மட்டுமே கைது செய்ய முடியும். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சலுகைகள் அவர்களை சட்டத்திற்கு மேலே வைப்பதில்லை. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் பதவி விலகினாலும் சட்ட நடவடிக்கை தொடரும். இருப்பினும் குற்றம் அரசியல் தூண்டுதலுடன் இருந்தால் நடைமுறைகள் சிக்கலானவையாக இருக்கலாம். இலங்கையில் நாடாளுமன்ற உறுப்பினரை கைது செய்ய நீதிமன்ற வாரண்ட், தெளிவான குற்ற ஆதாரங்கள் மற்றும் சபாநாயகருக்கான அறிவிப்பு ஆகியவை முக்கியமாகும். குற்றம் கடுமையானதாக இருந்தால் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படலாம். தற்பொழுது அர்ச்சுனா ராம தற்பொழுது அர்ச்சுனா ராமநாதனை தற்பொழுது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் எம்பியை கைது செய்த பொழுது சபாநாயகரின் அனுமதி பெற்று முறையான முறையில் கைது செய்திருக்கின்றார்கள் போலீசார். ஆனால் முக்கியமான விஷயம், கைவிலங்கு போட தேவையில்லை என்று போலீசார் கூறியிருந்த பொழுதும் கைவிலங்கிட்டு என்னை அழைத்து செல்லுங்கள், அப்பொழுதுதான் அது ஒரு கெத்தாக இருக்கும், ஐந்தாம் தேதி பேசுவதற்கு தனக்கு வசதியாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இதுதான் நடைபெற்ற விடயங்களும் பாராளுமன்ற உறுப்பினருக்கான சலுகைகள் அல்லது குற்ற ரீதியாக அவரை கைது செய்வதற்கான முறைகள் எவ்வாறு இருக்கின்றன என்ற முக்கிய அம்சங்களை நாம் பார்த்தோம்.